வணக்கம். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர் அவர்களுடைய பிறந்த நாள் வந்து பதிமூணு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து போனது. அவருடைய பாடல்கள் அனைத்துமே ஒரு புரட்சிகரமாக சிந்தனையை தூண்டும், ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வரிகள் நிறைந்த ஒரு பாடல்கள். தத்துவ பாடல்களாகட்டும், வீர பாடல்களாகட்டும், காதல் பாடலாகட்டும் அத்தனை அருமையாக இருக்கும். இப்போது நான் ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சி கொடுத்துருந்தேன் அந்த ஒரு பாடல் சின்ன பையில சின்ன பையன். அதுக்கப்புறம் இன்னொரு பாடல் அதே மாதிரி கேட்டு திளைத்து நம்ம வந்து இப்படியெல்லாம் கூட அந்த காலத்தில் எழுதியிருக்காங்களா, நம்ம இந்த காலத்து குழந்தைகளுக்கும் அது எந்த காலத்து குழந்தைகளுக்கும் எத்தனை வருடம் ஆனாலும் இந்த இந்த வரிகள்லாம் அன் என் எத்தனை வருடம் கழித்து நம்ம சொல்லி கொடுத்தாலும் பொருந்தும். ஏன் இந்த இந்த வரிகள்லாம் இந்த காலகட்டத்துக்கு பொருந்தாதுன்ற மாதிரியே கிடையாது. எந்த காலகட்டத்துக்கும் பொருந்தக்கூடிய ஒரு வரிகள் தான். அப்படி என்ன வரிகள்னு பார்க்குறீங்களா? இது எல்லா குழந்தைக்கும் சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு பாடல் என்னென்னா, இது வந்து நாடோடி மன்னன் என்ற திரைப்படம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களே வந்து தயாரித்து இயக்கியெல்லாம் நடித்த படம். இந்த படம் வரும்போது சொன்னாராம், இந்த படம் வெற்றி பெற்றால் நான் மன்னன், தோல்வி அடைந்தால் நான் நாடோடி என்று எம்ஜிஆர் அவர்கள் சொன்னதாக சொல்வார்கள். அப்படி முதல் முதலில் த தயாரிப்பு இயக்கம் எல்லாத்துலையும் இறங்கிய ஒரு படம் எம்ஜிஆர் அவர்கள். அதனால் பட பாடல்கள்லாம் சிறப்பாக வரும்படி பார்த்துருக்காரு. அப்போதைய இந்த புரட்சி பாடல்களுக்கென்றே இருந்த பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்களை வைத்து எழுதப்பட்ட ஒரு பாடல். எம்ஜிஆர் அவர்கள் ஒரு சிறையில் இருக்கார். சிறையில் இருக்கும்போது ஒரு சி அவர் தப்பிச்சு போக விடாமல் காக்க வேண்டிய ஒரு காவல் அதிகாரி வந்து தூங்கிட்டு இருக்கார். கொர கொரன்னு ஒரு கொரட்டை சத்தத்தை தான் இந்த பாடலே ஆரம்பிக்குது. அப்படி ஒரு கொரட்டை சத்தம் விடும்போது எம்ஜிஆர் அவர்களே அவரை பார்த்து பாடுறார். அவர் தானே இவர் காவல் காக்கணும், இவர் அவர் காவலை காத்து பாடுற பாடல். தூங்காதே தம்பி தூங்காதே, தூங்காதே தம்பி தூங்காதே, நீ சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே, தூங்காதே தம்பி தூங்காதே அப்படின்னு மிகச்சிறந்த பாடல் இந்த பாடல். இந்த பாடல் அப்படியே அந்த டேப்பும் அந்த வயலினும் அந்த டோலக்கும் ரொம்ப அற்புதமாக இசை வந்துகிட்டே இருக்கும். கிளாரினெட் வரும், வயலின்கள் வரும். ரொம்ப அழகான ஒரு பாடல். டிஎம்எஸ் அவர்கள் மிக அற்புதமாக பாடியிருப்பார். எஸ்எம்எஸ் சுப்ப எஸ் எம் சுப்பையா நாயுடு வந்து இசையமைச்சிருப்பார். ரொம்ப அழகான ஒரு பாடலும் கூட இந்த பாடல். அப்புறம் நீ தாங்கிய உடைகளும் ஆயுதமும் பல சரித்திர கதை சொல்லும் சிறை கதவும். நீ தாங்கிய உடைகளும் உன்னோட போர் உடைகளும் உன்னை உன்னோட ஆயுதங்களும் பல சரித்திரம், எத்தனையோ சரித்திரங்களை சொல்லும் இந்த சிறை. யார் யார் பிடி பிடிபட்டாங்க, யார் இங்கே த இருந்தாங்க, யார் எப்படி ஜெயிச்சாங்க அப்படின்ற கதையெல்லாம் வந்து இங்கே இதுலேருந்து எப்படி மீண்டு போனாங்கன்ற பல சரித்திர கதைகள் எல்லாம் இந்த சிறை சொல்லும். சக்தி இருந்தால் உன்னை கண்டு, அப்படியெல்லாம் வீரர்களை பார்த்த இந்த சிறைச்சாலை சக்தி இருந்தால் உன்னை கண்டு சிரிக்கும். அதுக்கு அதுக்கு இப்போ பார்த்து சிரிக்கிற சக்தி இல்லாமல் தான் அது கவனம் ஒன்று வேடிக்கை பார்த்துட்ருக்கு. சக்தி இருந்தால் உன்னை கண்டு சிரிக்கும். உனக்கு எங்கே திறமையாடா இருக்கும்? சத்திரத்தில் தான் போய் உனக்கு சாப்பிடணும். ஏன்னா நீ உழைச்செல்லாம் சாப்பிடாதவங்களாம் அந்த காலத்தை அன்னதான சத்திரத்துலலாம் சாப்பாடு போடுவாங்க. அந்த மாதிரி சத்திரம்தான் உனக்கு இடம் கொடுக்கும். நீ அங்கே தான் போய் சோம்பேறித்தனமாக இருக்க வேண்டிய, இங்கே உழைச்சி வேலை செய்கிற இடத்துல போய் தூங்குறியா அப்படின்ற மாதிரி அவரை சாடுகிற ஒரு பாடலாக அது இருக்கும். மிக அழகான ஒரு பாடல் அது.
அப்புறம் அப்புறம் வந்து அடுத்த சரணம் ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்ததோடு தானும் கெட்டார். நாட்டை தான் முதல்ல கெடுக்கிறாங்க. தூங்கிட்டே இருக்கிறவங்க வந்து அவங்களால அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் பயன் இருக்கோ இல்லையோ, கெட்டது நடக்குதோ இல்லையோ, ஆனால் நாட்டுக்கு கேடு இந்த மாதிரி ஆளுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது வந்து மிக சிறப்பு. அது ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்ததோடு தானும் கெட்டார். முதல்ல தான் கெடலை, நாட்டை முதல்ல கெடுக்கிறாங்க, அப்புறம் தான் அவங்களே கெடுறாங்க. அது மாதிரி சிலர் அல்லும் பகலும் வெறும் கல்லாக இருந்து விட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அழுத்து கொண்டார். தான் முயற்சி செய்து முன்னுக்கு வர எந்த ஒரு முயற்சியும் செய்யாதவர்கள் அல்லும் பகலும் வந்து கல்லாக இருந்து விட்டு எந்த முயற்சி பண்ணாம கம்முன்னு இருந்துட்டு அதிர்ஷ்டம் இல்லை, எனக்கு அதிர்ஷ்டமே இல்லைப்பா, எந்த வேலை செஞ்சாலும் எனக்கு சரியாக வராதுன்னு அவங்களா ஒரு முடிவு எடுத்துட்டு எந்த வேலையும் செய்யாமல் இருக்கிறது. கல் மாதிரி இருந்தாங்க. அவங்கள எப்படி சொல்கிறது பாருங்க, உயிரற்ற உயிருள்ள பொருள் கூட கிடையாது, அது மாதிரி இது மாதிரிலாம் கிடையாது, கல் அவ்வளோதான், உயிரற்ற பொருள், ஜடம் மாதிரி அப்படின்னு சொல்கிறது. மிக அழகு அது. சிலர் அல்லும் பகலும் வெறும் கல்லாயிருந்து விட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அழைத்து அழுத்து கொண்டார். விழித்து கொண்டாரெல்லாம் பிழைத்து கொண்டார். ஆனால் விழிப்புணர்வோடு இருந்தவங்க என்ன பண்ணாங்க, ஏதோ ஒரு நல்ல காரியம் செஞ்சு அவங்களும் வழி நடத்தி நாட்டையும் நடை நடத்தி போயிட்டாங்க. உன் போ குரட்டை விட்டோரெல்லாம் கோட்டை விட்டார். உன்ன மாதிரி கொ அவங்க இந்த மாதிரி காவல் காக்கிற அதிகாரிங்கள்லாம் வந்து குரட்டை விட்டால் என்ன ஆகும், எல்லாம் வில்லன்கள்லாம் த எதிரி நாட்டெல்லாம் தப்பிச்சு போய் அவன் ஒரு திருப்பி நம்ம மன்னனை வந்து க சிறைப்பிடிக்க மாட்டானா? அப்போ கோட்டையும் விட்டுற வேண்டியது தான். குரட்டை விட்டாரெல்லாம் கோட்டை விட்டார். ரொம்ப அற்புதமான பாடல் இந்த பாடல். ஒவ்வொரு சொல்லும் ஒவ்வொரு எழுத்துமே பொன்னேட்டில் பொறிக்க விட வேண்டிய ஒரு பாடல் தான் இது. அந்த மாதிரியான ஒரு அற்புதமான பாடல். அப்புறம் எங்கெங்கே தூங்குனா என்னென்ன நஷ்டம், எந்தெந்த இழக்க வேண்டியது வரும்னு ஒரு வரிகள் அடுத்த சரணத்தில் எழுதுவார். அதுதான் ரொம்ப அதுதான் இதுதான் கிடையாது, எல்லா வரிகளும் அருமையாக தான் இருக்கும். போர் படைத்தனில் தூங்கியவன் போர் படைத்தனில் தூங்கியவன் வெற்றி இழந்தான். நல்ல பள்ளியில் தூங்கியவன் கல்வி இழந்தான். கடைதனில் தூங்கியவன் முதல் இழந்தான். கொண்ட கடமையில் தூங்கியவன் புகழ் இழந்தான். பாருங்க, எது எதெல்லாம் போரில் தூங்கிட்டா அவ்வளோதான், வெற்றி போச்சு, தோல்வி தான். க பள்ளியில் தூங்கிட்டான்னா அவ்வளோதான், கல்வியே கிடையாது, முன்னேற்றம் கிடையாது. அதே மாதிரி கடையில் தூங்கிட்டா முதலே போயிடும், முதலுக்கே மோசம். அதே மாதிரி கடமையில் தூங்கிட்டா புகழ் இழந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடல் கடமைன்றது வந்து அதிகாரிகளுக்கு, பொதுவான இப்போ அதிகாரிகளுக்கு தான் சொல்கிறது. அதை வந்து புகழ் இழந்தான்னு சொல்லிட்டு இன்னும் பொறுப்புள்ள மனிதரின் தூக்கத்தினால் பல பொன்னான வேலையெல்லாம் தூங்குதப்பா. இதுதான் அரசுல அரசு கடமையில் இருக்க வேண்டியவங்க நினச்சி பார்க்க வேண்டிய ஒரு வரிகள். சில பொறுப்புள்ள மனிதரின் தூக்கத்தினால், இதை அப்புறம் செஞ்சுக்கலாம், இது ஒன்றும் அவசரம் இல்லை, அப்புறம் போட்டு போய் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம்னு நினச்சோம்னா அந்த திட்டங்கள் வந்து இன்னும் முடிவடைந்து இப்போ லே தாமதமாகும். அதை வந்து மிக அழகாக சொல்லியிருப்பாங்க. இன்னும் பொறுப்புள்ள மனிதர்களின் தூக்கத்தினால் பல பொன்னான வேலையெல்லாம் தூங்குதப்பா. பொன்னான வேலைகள்லாம் உடனுக்குடனே செஞ்சு மக்களை கொடுத்துடணும், அதை தூங்க போடக்கூடாது, ஆற போடக்கூடாதுன்னு மிக அழகாக சொல்லியிருக்காரு. திருப்பி தூங்காதே தம்பி தூங்காதே, நீ சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே, தூங்காதே தம்பி தூங்காதே அப்படின்னு மிக அருமையான பாடல். கேளுங்க, ரசிங்க. நன்றி, வணக்கம்.